அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அனுக்கத்துடன், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம தஸ்மினி குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த காணொலிக்கு வந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கோடான ஒரு நன்றி. இப்போ நாம் காணவிருப்பது ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துக்கு கிருத்திகை ரிஷபராசினாலே கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம், மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். நவக்கிரகங்களில் சுபகாரன் என வர்ணிக்கப்படக்கூடிய சுக்கிரன் ராசியில் பிறந்த நீங்கள் எப்போதுமே எல்லாம் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் உங்கள் ரெண்டு ராசிக்கு 2ல் குரு, 4, 5 புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் விலகி நல்லா இருக்குது. நிம்மதி அடைவீங்க. குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். நிவர்த்தி ஆகிறது வழி இருக்குது. திருமண சுப முயற்சிகள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ரிஷபராசி என்பதிலே உங்களுக்கு திருமணம் ஆகாத கண்டிப்பாக இந்த ஆவணியில் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகம் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணமாகும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சால்வ் ஆகி பேசுறதுக்கு வருவாங்க. நல்ல விதமாக பேசி முடிங்க. விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்கும். விட்டு கொடுக்காம இருந்தால் பிரச்சனை வளர்ந்துட்டு தான் இருக்கும். அது முடிவு இருக்காது. இருக்கிறப்ப அனுபவிக்கிறதுங்க. சும்மா போட்டு வள வள கொலன்னு இழுத்து கிடக்காதீங்க. முடிச்சுட்டு நிம்மதியாக அனுபவிக்கிறதுங்க. உத்தியோகஸ்தர் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் ஓரளவு பீஸ்ஃபுல்லாக வேலை பார்க்குறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ஒரு மாதமும் நம்ம காணொலி பார்க்குறோம். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லது. பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொலி இது. இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த காணொலிக்கு வர முடியும். அதுவும் நீங்கள் இறைவனுக்கு ஒரு தொண்டு உள்ளத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். புதிய வேலை தேடுவதற்கு தகுதிக்கேற்ற வேலை அமையும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைலாம் போய் உங்கள் உங்கள் படிப்புக்கு தகுந்தப்பல வேலை கிடைக்கும். ஏற்கனவே ஒரு படித்தது வேறு, வேலை பார்க்குறது வேறு, பொருளாதார தேடி வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ இனிமேல் அந்த பிரச்சனை வராது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு படித்த தொழிலுக்கேற்ற வேலை நிச்சயம் நல்லா இருக்கும்.
கர்ப்பம் ஆகாத தாய்மார்களுக்கு கட்சியம் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. முன்னாடி பட்ட கஷ்டம்லாம் இப்போ கொஞ்சமாக குறைஞ்சி விலகி எல்லாம் சரியாகும். வியாபாரம் செய்பவருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புதுசாக ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கு வருவாங்க, பேசுவாங்க. நல்ல வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திங்க. அதுக்காக உதாசீனப்படுத்த ஒரே இது இப்போல்லாம் யாரையுமே நம்ப முடியல. அதனால் 1க்கு 2 வச்சு செயல்படுங்க, பயன்படுத்துங்க. வேலையாட்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. கீழே வேலை செய்கிறவங்க எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணி அதிகமாக பேசாமல் லிமிட்டாக யூஸ் பண்ணி பேசி கவர் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வழிபடு நல்லது. முக்கன் முதல்வன் எம்பெருமான் எல்லாம் வல்ல கணபதியை வணங்குங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வர மாதம் நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவனவர்களால் அவன்தால் வணங்கி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் வல்ல இறைவனர் பெருக வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.